உங்களுக்கு எத்தனை நாள் தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி தூங்கியிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஆழ்ந்த ஒரு தூக்கத்தை தரும். இந்த மாதிரி ஒட்டிருங்க, இரவு தூங்கிருங்க. நைட்டு கண்டிப்பாக முழிப்பே வராது, ஆழ்ந்த ஒரு தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். காலையில் எந்திரிச்சு பாருங்க, காலையில் கண்ணு எரியாது, உடல் சோர்வு இருக்காது. இதை செஞ்சு பாருங்க. இது எந்த அளவுக்கு இந்த இலை விதை சிகிச்சை வேலை செய்யுதுங்கிறது நீங்களே எளிமையதை ஒட்டி தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம உடம்புல பல்வேறு நோய்கள் வருது. அதுக்காக நம்ம மருந்து, மாத்திரை, தைலம் ஏதோ ஒன்று எடுத்துக்கிறோம். அதுக்காக நிறைய செலவாகுது, அதோட பக்க விளைவும் ஏற்படுது. மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லை, செலவே இல்லை. நமக்கு நாமளே எளிமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை தான் இலை விதை சிகிச்சை. இலை விதை சிகிச்சையா, என்னப்பா அது அப்படிதானே கேட்குறீங்க. இப்போ நம்ம ஏதோ ஒரு நோய் வருது, அதுக்காக ஒரு இயற்கை வைத்தியமோ அல்லது ஒரு சித்த மருத்துவமோ எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்து எதுலேருந்து தயாரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ஒரு இலையிலிருந்தோ அல்லது விதையிலிருந்தோ தான் நிச்சயமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் கேட்குறீங்க, சளி இருக்குது அப்படிங்கிறக்க ஒரு துளசி இலை பவுடர் வாங்குறீங்க. துளசி இலை பவுடர்னு என்ன? துளசி இலையை காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த காய வச்சு எடுத்த பவுடருக்கும் நேரடியாக துளசியை பயன்படுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு உதாரணமாக ஒரு இலையை எடுக்கிறீங்க, அப்படியே கையில் வச்சு பிழியிறீங்க, என்ன ஆகும்? அதுலேருந்து ஒரு சாறு வரும். நீங்கள் இலையை காய வச்சு அரைச்சிட்டிங்கன்னா அதில் சாரெல்லாம் அது இருக்காது. அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல் அதில் இருக்குது. இப்போ உங்கள் வீட்டில் சளி பிடிச்சா நம்ம என்ன செய்வோம்? ரெண்டு மிளகை தட்டி போட்டு கஷாயம் வச்சு குடிப்போம் இல்லையா? அந்த மிளகை நீங்கள் அப்படியே ஒரு பூமிக்குள்ளே போடுங்களேன், கண்டிப்பாக அது இன்னொரு மிளகு செடியை உருவாக்கும். ஆனால் அதே மிளகை ரெண்டாம் மூணா உடச்சி உள்ளே போடுங்க, எந்த ஒரு செடியும் அது உருவாக்காது. அப்போ என்ன, அதில் ஏதோ ஒரு உயிராற்றல் இருக்குல்ல. முழுசாக போடும்போது ஒரு மிளகு செடி அது உருவாக்குது, ஆனால் உடச்சி போட்டால் உருவாக்கலை. அப்போ நம்ம நாட்டு மருந்து கடைகளில் இல்லை சித்த மருத்துவர்கள்ட்ட நம்ம போகும்போது அவங்க சிகிச்சைக்காக கொடுக்கக்கூடிய மருந்து அப்படிங்கிறது நிச்சயமாக ஏதாவது ஒரு இலை அல்லது விதையாக தான் இருக்கும். ஆனால் அதை அரைச்சிருவாங்க, அப்போ அதோட பவர் குறைஞ்சிரும். ஆனால் இந்த இலையாகவும் விதையாகவும் நம்ம நேரடியாக பயன்படுத்தும் போது அதில் உயிர் சக்தி இருக்கும். நம்ம உடம்புக்கு வரக்கூடிய நோய்களை விரைவாக குணப்படுத்தும். இது எந்தவித பக்க விளைவையும் ஏற்படுத்த போகிறதில்ல. ஆனால் நோயிலிருந்து வேகமாக நம்மளை மீட்டெடுக்கும். சில நோய்களுக்கு ஒரே நாளிலே தீர்வு தரும், சில நோய்களுக்கு 2-3 நாளில் கொடுக்கலாம், சில நோய்களுக்கு துணையாக வேலை செய்யும். இப்போ நீங்கள் நீண்ட காலமாக ஏதாவது ஒரு நோய்க்காக மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கீங்க. இந்த இலைகளையோ விதைகளையோ கூட ஒட்டிக்கிட்டு நீங்கள் அந்த மருந்து மாத்திரை எடுக்கும்போது ஒரு மாதத்தில் குணமாக வேண்டிய நோய் 10 நாளில் கண்டிப்பாக குணமாயிரும். இந்த இலை விதை சிகிச்சையை எப்படி பயன்படுத்துறது? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நோய் இருக்கோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக தூங்குவோம். நீங்களும் இன்னைக்கு தூங்குவீங்கல்ல? உங்களுக்கு எத்தனை நாள் தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் சரி, தூங்கி எந்திரிச்சுமே கண்ணு எரியுது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இலையை ஒட்டி பாருங்க, எப்படி தூக்கம் வருது அப்படிங்கிறத பாருங்க. இன்னைக்கு இலையை ஒட்டிட்டு தூங்குங்க, இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி தூங்கியிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஆழ்ந்த ஒரு தூக்கத்தை தரும். இப்போ தூக்கம் அப்படிங்கும்போது எலுமிச்சை இலையை நம்ம தேர்வு செய்யலாம். இந்த இலைகள் நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துக்க போகிறது இல்லை, கையில் தான் ஒட்ட போகிறோம். ரெண்டு கைகளை ஒட்டலாம் அல்லது கால் பாதத்தில் ஒட்டலாம். வேற எங்கேயும் இதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கையில் தான் எல்லா உறுப்புகளுக்கான முக்கியமான பகுதி இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் டிவி இருக்கும், டிவி ஒரு பக்கத்தில் இருக்கும், ரிமோட் ஒரு பக்கத்தில் இருக்கும். நம்ம என்ன செய்வோம்? ரிமோட்டில் அப்படி அமுத்துவோம், அங்கே சேனல் மாறும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே எல்லா முக்கியமான உறுப்புகளும் இருக்குது. ராஜ உறுப்புகள்னு சொல்லுவாங்க. அந்த உறுப்புகளுக்கான முக்கியமான பகுதி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கையில் இருக்குது. இங்கே இலையை ஓட்டினா அங்கே வேலை செய்யும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே நீங்கள் ஒரு பொருளை சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல போய் ஜீரணமாகி ரத்தத்தில் கலந்து அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு அது வேலை செய்யணும். ஆனால் கையில் ஓட்டினா நேரடியாக அந்த உறுப்புக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு தூண்டுதல் அமையும். அப்போ எங்கே ஓட்டலாம்? கைகளில் இந்த இடத்துல சுண்டு விரல்லேருந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க, அந்த இடத்துல என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு மெதுவாக அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தம் கொடுங்க. இப்படி ஒரு 2 நிமிஷம் அழுத்தம் கொடுத்துட்டு இந்த டேப் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த டேப் ஒன்று வாங்கிக்கிங்க. இதில் இலையை ஓட்டணும். எப்படி ஓட்டுறது பாருங்கள், இதுதான் எலுமிச்சை இலை. இப்போ நம்ம இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தோம் இல்லையா? இந்த இடத்துல இப்படி இலை காம்பு பகுதி மேலே இருக்கிற மாதிரி வச்சு இப்படி வச்சு ஒட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிடுங்க. நம்ம ஒட்டிட்டோம். இதை தூங்குறதுக்கு முன்னாடி கையில் ஒட்டுங்க, காலையில் எடுத்துருங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி கையில் ஒட்டிட்டு இரவு தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சு பாருங்கள், நைட்டு கண்டிப்பாக முழிப்பே வராது. ஆழ்ந்த ஒரு தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். காலையில் கண் எரியாது, உடல் சோர்வு இருக்காது. இதை செஞ்சு பாருங்கள். இது எந்த அளவுக்கு இந்த இலை விதை சிகிச்சை வேலை செய்யுதுங்கிறது நீங்களே எளிமையதை ஒட்டி தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய இலைகள் இருக்குது, நிறைய விதைகள் இருக்குது. எந்த நோய்க்கு எந்த இடத்துல ஓட்டணும் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல வரக்கூடிய நோய்களை நீங்களே எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் மருந்து மாத்திரை செலவு இல்லாமல் குணப்படுத்தி கொள்ள முடியும். இதை சொல்லி கொடுக்குறக்காக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 14, 15, 16 சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய 3 தினங்கள் இரவு 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் உங்களுக்கு இது ஒரு வகுப்பாக சொல்லி கொடுக்குறோம். இந்த வகுப்பு உங்களுக்கு யார் சொல்லி கொடுக்குறாங்கன்னா இயற்கை மருத்துவர் healer sukumar ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கான கட்டணம் ரூபாய் 1000. நன்றி, வணக்கம்.